கையானே போற்றி போற்றி.
ஓ உண்ணுமவர் உண்மையனே போற்றி போற்றி.
ஓம் உலகுக்கு ஒருவனே போற்றி போற்றி.
ஓ சென்னிமிசை பெண்பிறையாய் போற்றி போற்றி.
ஓம் திருமூலட்டானனே போற்றி போற்றி.
ஓ நஞ்சுடைய கண்டனே போற்றி போற்றி.
ஓம் நல்லவனே நின்பாதம் போற்றி போற்றி.
ஓ வெஞ்சுருளி பல்லிருத்த வேந்தே போற்றி.
ஓம் வெண்மதியம் கண்ணி வீரா போற்றி.
ஓ செஞ்சுருளில் ஆடல் உகந்தாய் போற்றி.
ஓம் தூணீர் மெய்க்கணிந்த ஜோதி போற்றி.
ஓ செஞ்சடையாய் நின்பாதம் போற்றி போற்றி.
ஓம் திருமூலட்டானனே போற்றி போற்றி.
ஓ சங்கரனே நின்பாதம் போற்றி போற்றி.
ஓம் சதாசிவனே நின்பாதம் போற்றி போற்றி.
ஓ பொங்கரவ நின்பாதம் போற்றி போற்றி.
ஓம் புண்ணியனே நின்பாதம் போற்றி போற்றி.
ஓ அங்கமலத்த என்னோடு மாலும் காணா.
ஓம் அனலுருவ நின்பாதம் போற்றி போற்றி.
ஓ செங்கமல திருப்பாதம் போற்றி போற்றி.
ஓம் திருமூலட்டானனே போற்றி போற்றி.
ஓ வம்புலவு கொண்டை சடையாய் போற்றி.
ஓம் வான்பிறையும் வாளரவும் வைத்தாய் போற்றி.
ஓ கொம்பனைய நுண்ணடையாய் கூறா போற்றி.
ஓம் குறைகளால் கூற்றுவைத்த கோவே போற்றி.
ஓ நம்முவர் கரும்பொருளே போற்றி போற்றி.
ஓம் நால்வேதம் மாரங்கம் ஆனாய் போற்றி.
ஓ செம்பொன்னே மரகதமே மணியே போற்றி.
ஓம் திருமூலட்டானனே போற்றி போற்றி.
ஓ உள்ளமாய் உள்ளத்தே நின்றாய் போற்றி.
ஓம் உகப்பார் மனத்தென்றும் நீங்காய் போற்றி.
ஓ வள்ளலே போற்றி மணாளா போற்றி.
ஓம் வானவர்கள் தோல் துணித்த மைந்தா போற்றி.
ஓ வெள்ளை ஏரேறும் விகிர்தா போற்றி.
ஓம் மேலோர்க்கும் மேலோர்க்கும் மேலாய் போற்றி.
ஓ தெள்ளு நீர் கங்கை சடையாய் போற்றி.
ஓம் திருமூலட்டானனே போற்றி போற்றி.
ஓ பூவார்ந்த சென்னி புனிதா போற்றி.
ஓம் புத்தேலில் போற்றும் பொருளே போற்றி.
ஓ தேவாந்த தேவர்க்கும் தேவே போற்றி.
ஓம் திருமாலுக்காளி அளித்தாய் போற்றி.
ஓ தாவாமே காத்தன்னை ஆண்டாய் போற்றி.
ஓம் சங்கத்த நேற்றியம் சதுரா போற்றி.
ஓ தேவாந்த வெல்கொடியாய் போற்றி போற்றி.
ஓம் திருமூலட்டானனே போற்றி போற்றி.
ஓ பிரமந்த திருமறிந்த பெரியோய் போற்றி.
ஓம் பெண் உருவம் ஆண் உருவம் நின்றாய் போற்றி.
ஓ கருணாகம் முக்கண்ணும் உடையாய் போற்றி.
ஓம் காதலிப்ப காத்த எலியாய் போற்றி.
ஓ அருமந்த தேவர்க்கு அரசே போற்றி.
ஓம் அந்தரக்கன் ஐந்தேங்கன் தூளும் திறந்தரித்த சேவடியாய் போற்றி போற்றி.
ஓ திருமூலட்டானனே போற்றி போற்றி.
ஓம் திருமூலட்டானனே போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம். ஹர ஹர தேவா.
தென்னாடுடைய சிவனே போற்றி.
எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
காஞ்சிபெரியம்மை உள்ள நெல்லையப்ப பெருமான் திருவடிகள் போற்றி.
போற்றி போற்றி.
அன்னை அல்லியம் கோலை உள்ள வீதி விடங்க பெருமான் திருவடிகள் போற்றி.
போற்றி போற்றி.
பூர்ண புஷ்கலை சம்பாள் சமேத அருள்மிகு முருகாவுடையார் சாஸ்தா திருவடிகள் போற்றி.
போற்றி போற்றி.
அறுபத்தி மூன்று நாயன்மார்கள் திருவடிகள் போற்றி.
போற்றி போற்றி.
காவாய் கனக திரளே போற்றி.
கைலை மலையானே போற்றி போற்றி.
சிற்றம்பலம்.
சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி.